வணக்கம் நண்பர்களே. மற்றுமொரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இடையில கொஞ்சம் சில தவிர்க்க முடியாத காரணங்களால உங்களை சந்திக்கிறதுல ஒரு இடைவெளி விழுந்துருது. அதற்காக உங்களை நீங்கள் என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நாம ஏற்கனவே திருக்குறள்ல பொறையுடைமை அதிகாரம் 16 பொறையுடைமை என்ற தலைப்பிலே ஏற்கனவே நம்ம 4 குறள்கள் பார்த்துக்கிட்டோம். இப்போ இன்னைக்கு நாம பார்க்க வேண்டியது ஐந்தாவது குறள். ஐந்தாவது குறள் என்னன்னா, ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. இந்த மாதிரி இப்படி இந்த பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரங்கள் எல்லாம் அது இதெல்லாம் ஒரு திருவள்ளுவர் அறங்கள் அதெல்லாமே தனியா ஒவ்வொரு இதுலையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த பொறையுடைமை இப்படின்னு பல இதுகளை அவர் சொல்லும் பொழுது அந்தந்த தலைப்புகள்ல அவர் சொல்றது நாம மக்கள் அன்றாட வாழ்க்கையில நாம நிறைய பேர் அதுல நம்ம தவறு பண்ணிக்கிட்டே தான் அந்த இதுல இருக்கிறோம். அந்த இதுகளை நம்ம அந்த தவறுகள்லாம் இல்லாம அந்த மக்கள் அந்த வாழ்க்கையை சின்ன சின்ன விஷயங்களா தான் இருக்கும். பொறையுடைமை அப்படிங்கிறதுல இதுல நீங்க ஒரு 4 குறள் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இதுல ஒரு பெரிய விஷயங்கள்ங்கிறது திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறது ஒரு முக்கியமான விஷயங்கள் தான். ஆனா அந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வாரை பொறுத்தல் தலை, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு பொறுத்தல் இறப்பினை என்றும், எப்பவும் வந்து தவறு செய்தால் அதை பொறுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து விருந்தோம்புங்கிற ஒண்ணு வந்து இல்லைன்னா அதுதான் மிகப்பெரிய இன்மை, இன்மை ஒண்ணுமே இல்லாத நிலை நமக்கு அதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இந்த வன்மையில் வன்மை அந்த மக்கள், அறிவில்லாத மக்கள் நமக்கு செய்யக்கூடிய அந்த சில துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல். பிறகு நாலாவது குறள்ல வந்து இந்த நிறை உடைமை, எல்லா குணங்களும் வந்து நமக்கு நல்லா இருக்கணும் போது அதுல வந்து பொறை உடைமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி இப்படித்தான் வந்து இதுக்கெல்லாம் இந்த நான்கு குறள்களையும் சொல்லியிருக்காரு. ஆனால் இதுகள் வந்து ஒரு பெரிய பெரிய மாரல் வந்து மற்ற குறள்கள்ல வந்து எப்படி எப்படிலாம் ஆழமா சொல்லியிருக்காரோ அதெல்லாம் நம்ம வந்து இதோட வந்து நம்ம சேர்த்து பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில சாதாரணமாக வந்து நாம செய்யக்கூடிய தவறுகள் அதுகள்லாம் இதுல வந்து வர்றதை வந்து அவர் திருவள்ளுவர் இந்த அளவுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில மைன்யூட்டா பார்த்துருக்காங்கன்னா நாம தாங்க அதை செய்திருக்கோம். என்ன இவங்க பெருசா பீத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த பகவத்கீதை அது இதுன்னு எத்தனையோ நூல்களை பத்தி எல்லாம் பேசுறாங்களே, அந்த அதுல எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா அந்த பண்புகள் அன்றாட வாழ்க்கையில நாம் இந்த இதுகளை எல்லாம் நாம கடைபிடிக்கும் பொழுது இவைகள் வந்து நம்மளை இன்னொரு ஸ்டெப்புக்கு மேல கொண்டு போகும். திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இன்னும் மேன்மையான பல அறங்களை வந்து நாம வந்து பழகுறதுக்கு, அதன் பிரகாரம் வந்து நடக்கிறதுக்கு இந்த இப்போ ஒரு சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு சிறு சிறு காரியங்கள், பொறையுடைமை அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா வந்து பகுதிகள் சொல்றது, அதுக்கு முன்னால சொன்னது, இதுகள் எல்லாம் நமக்கு பயன்படும். இது வந்து அதைத்தான் நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கணும். என்னடா இது பொறையுடைமை, பொறையுடைமையில வந்து என்ன அப்படின்லாம் நாம வந்து நினைக்க கூடாது. இது வந்து நாம அதுலயும் நம்ம தமிழ்ல, அதுவும் திருக்குறள்ல இதை வந்து நாம சொல்லியிருக்கிறாங்க.
இதுகளை எல்லாம் நாம வந்து பயிற்சி எடுத்து நாம வந்து இதை செய்யும் பொழுது மிகப்பெரிய அற நெறிகளுக்கெல்லாம் அதுகள் வந்து நம்மளை வந்து கொண்டு செலுத்தும். இதுல என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே. ஒருத்தாருங்கிறவங்க வந்து ஒருத்தவன் ஒரு பொறுமை இல்லாம உடனே உடனே தண்டிச்சிடுறது. இந்த இதுல தண்டிக்கிறதுங்கிறது வந்து அரசாங்கம் தண்டிக்கிறது வேற, இது தனி மனிதனுக்கு சொல்லக்கூடியது. என்னடா இது நம்மளும் சிலருடைய அந்த தன்மைகள் இருக்கு. சின்ன பையங்களா இருந்தாலும் பிடிச்சி அடிச்சிடுறது, பெரிய ஆட்கள்லாம் பிடிச்சி ஏசுறது, அந்த ஒரு பொறுமைங்கிறது வந்து எதுவும் இருக்காது, தவறாக பேசுறது, இப்படி வந்து உடனுக்குடன் வந்து அந்த பதில்கள் இருக்கு. பெண்களும் இன்னைக்கு வந்து அந்த பழக்கங்களை பழகிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒறுத்தாரை உடனே உடனே வந்துகிட்டு நீங்க வந்து அந்த தண்டனை கொடுத்துக்கிட்டு, இப்போ பள்ளிக்கூடத்துல நம்ம கிளாஸ்ல 1ஆப்புல இருந்து 5ஆப்பு வரைக்கும் இருக்கோம்னா என்னத்தையாவது வந்து ஒரு இது பண்ணணும்னா நீ நேர எல்லாரும் பாரு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா திரும்பி இங்க உட்காந்து பார்த்து ஒருத்தாண்ட பேசிக்கிட்டு இருந்தா டீச்சர் வந்து 2 தட்டு தட்டத்தான் செய்வாங்க. அது உடனே வந்து பொறுமை இல்லாத தன்மைன்னு இல்லை, அது ஒரு ஆசிரியருடைய கடமை. இது என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு தகப்பன் சொல்லக்கூடிய, ஒரு தாய் சொல்லக்கூடியதையோ, ஒரு பக்கத்து வீட்டுல உள்ளதோ, தெருவில் போகும்போதோ, நண்பர்கள் மத்தியிலேயோ, ஒரு ஒரு சபையில நிற்கும் பொழுதோ, ஒருத்தரை வந்து நாம வந்து உடனே வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து பொறுமை இல்லாமல் நாம் நடந்து அவர்களுக்கு வந்து நாம் வந்து ஏதோ ஒரு தண்டனை வாய்மொழியாலோ கையினாலோ அடிகள் மூலமாகவோ இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த இதைத்தான் வந்து ஒறுத்தாரை அப்படிங்க. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே. ஒன்றாக வையாரேன்னா என்ன அர்த்தம்? சரிப்பா, அவனும் அவன் நல்லா தான் இருப்பான்னு நினைச்சேன், அவனும் எல்லாத்த மாதிரி தான் இருக்கான், அவன் ஒன்றும் ஒரு பெரிய அளவுல வந்து திருந்துவான்னு பார்த்தா அவனும் எல்லாம் மற்றவங்க மாதிரி தான் இருக்கான். சரி, ஏதோ ஒரு பையன் வந்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி மேல வருவான் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் மாதிரியும் தான் இருக்கான். அதான் வந்து அந்த ஒன்றாக வையாறு.
ஒரு மனிதனாக வந்து அவனை வந்து ஸ்டாண்ட் அவுட் பண்ணுமா மனிதனாக அவன் வந்து இருந்தான்னா அவன் வந்து நாம சொல்லி கொடுத்ததை வந்து அப்படி வந்து அந்த பொறுமையை காக்கக்கூடியவனா இருக்கான், ஒரு நல்ல பையனா இருக்கா, அப்படி வந்து அந்த இவங்களை மெச்சக்கூடிய அப்படி வந்து ஒருவன் ஒன்றாக அப்படி வந்து வைக்கலாம். அதனாலதான் அவர் சொல்றாரு, ஒருத்தாரை இந்த மாதிரி பண்றவங்களை வந்து ஒரு ஒரு ஆளா வந்து வைக்க முடியாது. அவனும் எல்லா எல்லா பயிலும் அண்ணன் தம்பி 4 பேர் 5 பேர் இருந்தாங்கன்னா இந்த பயிலாவது கொஞ்சம் சரியா வருவான்னு பார்த்தோன்னா இந்த பயிலும் அவங்களையும் மாதிரிதான் இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதைத்தான் அவர் சொல்றார். ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர். யாரை வைப்பாங்களான்னா பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. பாருங்க, ஒருத்தனை வந்து அவனை வந்து கூட்டத்திலே சேர்த்துக்கிட மாட்டாங்க. ஆனா பொறுத்தவனை பொறுத்தாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. இடத்துல வந்து துட்டு கிடக்கு அப்படின்னு சொன்னா சிலவங்க நம்ம வேண்டாம் கூட போட்டு போயிடுவாங்க. மற்ற பொருட்களை எல்லாம் ஒன்றும் பெருசா வந்து எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா அந்த பொறுமையை கையாளக்கூடிய மக்களை வந்து அவங்க ஒரு பொன், ஒரு தங்கம், ஒரு இடத்துல வந்து ஒரு தங்கம் வந்து போற வழியில தங்கம் கிடக்கு. அந்த தங்கத்தை வந்து நாம எப்படி இது பண்ணுவோம்? தங்கத்தை வந்து கடையில போய் வாங்கிட்டு வரும்போதே நாம எப்படி பண்ணுவோம்? அதை எடுத்து பத்திரமா வந்து மடிச்சு, நீ அங்க வந்து நீங்க ஜுவல்லரிக்கு போனீங்கன்னா ஒரு சின்ன டப்பாவில வச்சு, அதுக்கு மேல ஒரு பெரிய டப்பாவை வச்சு, அதுக்கு மேல இன்னொரு பெரிய டப்பாவை வச்சு, அது வந்து ஒரு மஞ்ச பையில உள்ள வச்சு, அதை சுத்தி 4-5 மடிப்பா மடிச்சு கையில கொடுத்து எப்படி தாராங்க நம்ம.
அப்போ இதே மாதிரிதான் இப்ப இதே இது வந்து நீங்க வந்து கடையில போய் அந்த இல்லை இனத்துக்கு ஒரு வெள்ளி பொருள் வாங்க போனாலும் கூட இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு இது பண்ணிட்டு அதையெல்லாம் ஒரு பெரிய கும்பிடு போட்டுலாம் தர மாட்டாங்க. அந்த பொண்ணுக்கு அவ்வளவு மதிப்பு உண்டு. அதை அப்படி செய்வாங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு, அந்த பொறுத்தாரை இந்த பொண்ணை வந்து எப்படி பொதிந்து அதை வந்து எவ்வளவு பாதுகாப்பாக இது பண்ணி தருவாங்களோ, நமக்கு கொடுப்பாங்களோ, நாம வந்து எப்படி எடுத்துக்கிட்டு வருவோமோ, அப்படி வந்தப்ப நமக்கு ஜுவல்லரிக்கு நம்ம போறோம்னு சொன்னா அதை வந்து வாங்கிட்டு வரும்பொழுது அது வரைக்கும் கூட நடந்து போயிருப்போம். வரும்போது வந்து ஒரு ஆட்டோல வந்துடணும், போறது வந்து சீக்கிரம் போகணும், ஒரு 6 மணிக்குள்ள இந்த கடைக்கு போயிட்டு வந்துடணும், ராத்திரி நேரத்துல அங்க இருந்து நம்ம வழியில வரக்கூடாது. இந்த பொருளை வாங்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா நேரடியா வீட்டுக்கு வரணும். அங்க இங்கெல்லாம் நின்று அந்த கடைக்கு வந்துட்டு வேற ஒரு கடைக்கு போகக்கூடாது. அப்படி அந்த மாதிரி இந்த பொண்ணை வந்து நாம வந்து எல்லாருமே பொண்ணை வந்து அதை பொதிந்து பாதுகாப்போம். அப்படித்தான் இந்த பொறுமை உள்ளவனையும் சமுதாயத்துல அவனை வந்து மற்றவங்கள மாதிரி எல்லாம் வைக்க மாட்டான். எப்பா, எவ்வளவு பொறுமையானவன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து ஒரு பொண்ணை பாதுகாப்பது போல, பொண்ணுக்கு எவ்வளவு மரியாதை செலுத்துவோமோ, அது எவ்வளவு நமக்கு முக்கியம் என்று கருதுவோமோ, அதை போல இந்த பொறுமை உள்ள மனிதனை ஒரு முக்கியமானவனாக கருதி அவனை நாம் வந்து ஒரு 4 இடத்துல வந்து அவனை பற்றி நாம வந்து சொல்லுவோம், அவன் சொல்றதை வந்து கேட்க சொல்லுவோம். இதுதான் வந்து அந்த பொன்போல் பொதிந்து. இப்ப பாருங்க, அந்த திருவள்ளுவர் சொல்றதை பாருங்க. இந்த பொறுமையாக வந்து நாம் இங்க இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு பொன்னை போல் உங்களை நீங்கள் அந்த பொண்ணுக்கு உரிய அந்த சிறப்பு பொண்ணுக்கு எப்படி கிடைக்கிறதோ அதே சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, இப்படி வந்து இந்த மாதிரி சின்ன இந்த குறள்கள் எல்லாம் வந்து நமக்கு சொல்றது வந்து ஒரு இது என்ன தெரியாதான்னு கூட சிலர் சொல்லிடுவாங்க. ஆனா இதெல்லாம் வந்து அடித்தளம். நமக்கு வந்து இந்த குணங்கள் எல்லாம் அடித்தளம். அதனாலதான் அவர் திருவள்ளுவர் இப்படி எல்லாம் இடையிடையே வந்து இந்த அதிகாரங்கள் எல்லாம் அவங்க வச்சிருக்காங்கன்னா அவ்வளவு குணநலன்கள் வந்து உலகத்துல இருக்கு. அந்த குணநலன்கள் இல்லாத தன்மையை நீங்க பார்க்கும் பொழுதுதான் இந்த பொறுமையை பற்றி உங்களுக்கு தெரியும். பொறுமை இல்லாத தன்மையை பார்க்கும் பொழுதுதான் இந்த பொறுமையினுடைய முக்கியத்துவம் வந்து தெரியும். இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா பொறுமை இழந்து போய் நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் மிக மிக பயங்கரம். அதனாலதான் நண்பர்களே, நாம வந்து இந்த பொறுமையை வந்து எப்பவும் நாம போற்றி பாதுகாக்க வேண்டும். அது ஒரு பொன்னை போல் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு அந்த பொறுமை அதெல்லாம் நம்ம வந்து இருந்தாதான் நாமளும் ஒரு நல்ல ஒரு மேற்கொண்டு பிற அறச்செயல்கள், நற்குணங்கள் இதுகளை எல்லாம் நாம வந்து அடைய முடியும். ஆக இன்னைக்கு நாம வந்து இந்த ஒரு குறளை பார்த்துருக்கோம். அடுத்தாப்புல ஆறாவது குறளை 155க்கு பிறகு 156வது குறளை நாம் வந்து அடுத்தால பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.